தமிழகத்தில் தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கிய நிலையில் தவெகவுக்கு விசில் சின்னம் வழங்கி தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டதை அடுத்து திருவள்ளூரில் தவெகவினர் பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் உற்சாக கொண்டாட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கிவிட்டதால் தவெக கட்சிக்கு விசில் சின்னத்தை ஒதுக்கி இருப்பதாக இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்தது. இதனையடுத்து இதனை வரவேற்கும் விதமாக நமது சின்னம் விசில், நல்லவர் சின்னம் விசில், ஊழலை ஒழிக்கும் சின்னம் விசில் என்றும் இது தவெகவுக்கு முதல் வெற்றி அத்தியாயம் தொடங்கி இருப்பதாகவும் விஜய் தெரிவித்தார். இதனையடுத்து திருவள்ளூரில் தவெகவை சேர்ந்த கமாண்டோ பாஸ்கரன், எம் டி மணி உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலெக்டர் அலுவலகம் அருகில் பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் கட்சியின் சின்னமான விசிலையும் இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள், ஆட்டோ, கார், பேருந்தில் செல்பவர்களுக்கு பொதுமக்களுக்கு வழங்கி கொண்டாடினர். தவெகவுக்கு விசில் சின்னம் ஒதுக்கி இருப்பது முதல் வெற்றியாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தவெக ஆட்சி கட்டிலில் அமரும் என்றும் தவெகவினர் நம்பிக்கை தெரிவித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளூர் நகரத்தில் இன்றைய தினம் புரட்சி தளபதி அவர்களுடைய தவெகவின் சார்பாக இன்றைய தினம் மிகச் சிறப்பான முறையிலே எங்களுக்கு விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த விசில் சின்னத்தின் மூலமாக ஒளி வரும். இந்த ஒளியின் மூலமாக மக்களின் வாழ்வில் ஒளி பிறக்கும். இன்றைய தினம் இந்த விசில் சின்னமானது மக்களின் வாழ்வில் மீண்டும் ஒரு புரட்சியை ஏற்படுத்தும். புரட்சி தலைவருக்கு அளிக்கப்பட்ட சின்னம் மக்கள் வாழ்வின் ஒளி ஒளியிலும் வா வாழ்க்கைக்கு ஒளியாகவும் சத்தத்துக்கு ஒளியாகவும் இது விளங்கும் என்பதை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் திருவள்ளூர் நகரத்தில் மக்களினுடைய பரப்புரைக்கிணங்க இந்த விசில் சின்னத்தை இந்த தினம் அறிமுகப்படுத்துகின்றோம். தாவே தவெக அறிமுகப்படுத்தி இதை வெற்றி சின்னமாக கண்டிப்பாக உருவாக்குவோம் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. இன்றைய தினம் கண்டிப்பாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழர் வெற்றி கழகம் புரட்சி தலைவர் தலைமையின் கீழே முதல்வராக வெற்றி பெறும் என்பதை உறுதி கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.